கால் வீக்கமாக இருக்கா? மூட்டு வலியா? மூட்டெல்லாம் வீங்கி இருக்கா? தோல் நோய், அதாவது இந்த கொப்பளம், அரிப்பு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கா? ஓ, இந்த வீடியோ உங்களுக்கு தான் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். கடற்கரைக்கு வந்து இந்த அலையினுடைய அழகை ரசித்து அது நம்ம காலை தொட்டுட்டு போகும்போது நமக்குள்ளே ஏற்படுகின்ற அந்த உற்சாகம் எல்லா வயதினரும் ஒரு குழந்தை மனம் போல் எவ்வளோ சந்தோஷமாக நம்மளை கொண்டு வர்றது. அதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த கடற்கரைக்கு வரும்போது நம்முடைய நான் முன்ன சொன்ன அந்த நோயெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை கூட இங்கே தான் இருக்குது. அந்த மூலிகையை தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். மூலிகை ஒரு வகை பூண்டு தான். இது வந்து நீர்க்கரை ஓரங்களிலும், அதாவது இந்த மாதிரி கடற்கரை மணற்பாங்கான இடத்துல நன்றாக விளைய விளையக்கூடிய ஒரு ஒரு தாவரம் அது. அது கிட்டத்தட்ட ரெண்டடி உயரம் வர வளரும். அந்த செடியில் இருக்கின்ற மருத்துவ குணங்கள், பைட்டோ கெமிக்கல்ஸ் இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது என்ன செடி அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்களே இதை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. செடியை யாரெல்லாம் கடற்கரை ஓரத்தில் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் beach morning Glory அப்படின்னு இது அழைக்கப்படுது. இது வந்து பவள தீவுகளிலும் மணற்பாங்கான இடங்களில் இது காணப்படுது. நம்ம கடற்கரை ஓர பகுதியில் பல இடங்களில் இதை கட்டாயம் பார்க்கலாம். விதை முக்கோணமாக வெல்வெட் முடிகளை மூடியிருக்கும். மார்ச் முதல் செப்டம்பர் வரை இதில் வந்து பூக்கள் அழகாக இருக்கும். இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா புனல் வடிவத்தில் இருக்கும். இதனுடைய பூ பாருங்கள், இன்னும் மலரலை. நான் ஆக்சுவலாக அந்த வீடியோ விடிய காலையில் ஏழு மணிக்கு மேலே அதை எடுத்திருக்கேன். இன்னும் பூ மலரலை. பல பைட்டோ கெமிக்கல்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் அவ்வளவு மருத்துவ பண்பு நிறைஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா பூவில் அதிக அளவு ஆல்கலாய்டுகள், ஃப்ளாவனாய்டுகள் இருக்குது. டேனின், புரதங்கள், பீனால், அப்புறம் கிளைக்கோசைடெல்லாம் கூட இருக்குது. இலை, தண்டு இதிலெல்லாம் பார்த்தா ஸ்டீராய்டுகள், ஆல்கலாய்டுகள், சர்க்கரைகள், சபோனின்கள், டெர்பனாய்டுகள், ஃப்ளாவனாய்டெல்லாம் இருக்குது. இலை, தண்டு எல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்பு இருக்கிறதுனால இது நல்ல அழகாக வீக்கத்தை கரைக்குது. அப்புறம் இலை வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் பண்பு இருக்குது. அந்த வூண்ட் ஹீலிங், அதாவது காயத்தை விரைந்து ஆற்றுகின்ற பண்பும் நிறைஞ்சிருக்கு. நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் முப்பிணிகள், வாதம், பித்தம், கபம் சார்ந்த நோய்களுக்கு இந்த இலை நல்ல மருத்துவமாக பயன்படுத்தினாங்க. வீக்கம் இதுக்கு மெயினாக இது பயன்படுகிறது. அதாவது இப்போ வீக்கம் இருந்துச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா, இந்த இதை இலைய நல்லா வேக வச்சு அதை அப்படியே அந்த இதில் வந்து கட்டி வச்சுருவாங்க. அப்போது வீக்கம் நல்லா கரைஞ்சி போயிடும். இந்த வாயு அதுக்கெல்லாமே வந்து இதை அந்த ஒத்தடம் கொடுப்பாங்க இதை வச்சு. அப்போது வந்து அது அந்த நோயை வந்து இந்த வலியை குறைக்கிது. மொரிஷியஸ், அப்புறம் சைனா, தாய்லாந்து, மலேசியா எல்லா நாடுகளுமே இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது இவங்க வந்து மூட்டு வலி, அந்த வலி, வீக்கம் அதெல்லாம் ஏற்படுது இல்லையா, அதை வந்து போக்குவதற்கும், அப்போ வந்து தோல் நோய் இதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. அதாவது தோல் சம்மந்தமான நோய்கள்னு சொன்னால் கொப்பளம், படுக்கை புண், அந்த பெட் சோர் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. மேலும் அவங்க இந்த ஜெல்லி ஃபிஷ், ஸ்டோனி ஃபிஷ்ஷுடைய இதனால் ஏற்படுகின்ற காயங்களுக்கு ம மனிதர்களுக்கு இதை வந்து அவங்க மருந்தாக மேலே காயம் ஆற்றுறதுக்கு இதை இலையை பயன்படுத்துகிறாங்க. இந்தோனேஷியாவில் இதை என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த இளம் இலைகளை வந்து பறித்து அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அவர்களுக்கு அந்த புண்ணு காயம் ஏற்படும் போது அதை அப்படியே அந்த அது மேலே தடவி அதை விரைந்து அந்த காயத்தை ஆற்றி கொள்வாங்க. இந்த நைஜீரியா மக்கள் வந்து இந்த இலை காஞ்சி போன அந்த இலையை வந்து இந்த கீழ்வாதத்துக்கு மருத்துவமாக பயன்படுத்துகிறாங்க. வறண்ட சூழலில் அதிக உப்பை தாங்கி வளரும் கடற்கரையில் பாருங்களேன், அந்த மணலில் இது பார்க்க எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இலைய அதாவது கொதிக்க வச்சு டிகாஷன் போல் போட்டுட்டு அதை வந்து குளிக்கிறாங்க. இந்த இலை குளியல் வந்து சோர்வு, பலவீனத்தை எல்லாம் நீக்குது. இது வந்து இந்த முறையை வந்து பல பாரம்பரிய மருத்துவத்தில் பல நாடுகளில் இப்படி அதை செய்கிறாங்க. தோன்ற காய் வந்து நல்லா முத்தி பழமாகி அந்த பழம் வந்து முட்டை வடிவில் முதல்ல இருக்குது. அப்புறம் போக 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 தட்டையான உருண்டை வடிவில் காணப்படுகிறது. நாட்டு பாரம்பரிய மருத்துவத்தில் நான் ஏற்கனவே சொன்ன பல விதமாக பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து இந்த மூல நோய்க்கு கூட இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இலையை கொதிக்க வச்சு அதனுடைய மிதமான சூட்டில் இதில் அப்படியே கொஞ்ச நேரம் அதில் உட்கார்ந்துக்கிறோ அல்லது குளியலாவோ அதை செய்து அவங்க அந்த மூல நோய்க்கு மருத்துவமாக செய்கிறாங்க. அப்புறம் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், அப்புறம் அழற்சி, இது மாதிரி எல்லாம் கூட இந்த தாவரத்திலுடைய இலை, பூ, காய், தண்டு எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய வேர் வந்து மலச்சிக்கலுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. சதுப்பு நில தாவரம், அதனால தான் இது ஆங்கிலத்தில் ஹாலோபைட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து உப்பு நிறைய இருக்கிற இடத்துலையும் இது நன்றாக வளரும். இப்போ இதை நீங்கள் எப்பயோ கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இது ipomoea pes caprae அப்படின்னு அழைக்கப்படுகின்ற குதிரை குளம்படி, ரயில் ரோட் லைன் அப்படின்னும் இதுக்கு ஒரு பேர். அடம்பு, அப்புறம் அடப்பங்கொடி, ஆட்டுக்கால் அடம்பு. அதாவது இது இந்த இலையை பாருங்களேன், அந்த வடிவம் வந்து ஆட் ஆடினுடைய அந்த பாதம் அடி அந்த குழம்பு மாதிரியே இருக்கிறனால இதுக்கு இந்த ம இந்த பெயர். பாரம்பரிய மருத்துவத்தில் இது என்ன அப்படின்னா வீக்கத்துக்கு ரொம்ப அருமையாக அதை பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த இலையை வேக வச்சு இந்த வீக்கம் உள்ள இடத்த வச்சு இதை கட்டிட்டா இந்த வீக்கம் ரொம்ப அற்புதமாக வற்றி போகுது. மூட்டு வலிக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. இதில் ஏற்படுகின்ற அரிப்புக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. அடுத்த முறை கடற்கரைக்கு போகும்போது கண்டிப்பாக குதிரை குளம்படி செடி இருக்கான்னு கட்டாயம் பாருங்கள். மணல் மேலே கொடியாக அப்படியே படர்ந்து காணப்படும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.